ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி விதை. லாஸ்ட் வீடியோவில் கொத்தமல்லி தழையினை பற்றின பயன்கள் என்ன அப்படின்றது பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் லாஸ்ட் வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by Buymote mobile app. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்படி க்ராசரிஸில் நம்ம ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இதுலையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் அந்த BuyMote ஆப்லேயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான கிச்சன் அப்ளைன்சஸ்லேருந்து கிச்சன் க்ராசரிஸ் எல்லாம் நீங்கள் இதில் போய் பை பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கொத்தமல்லி விதையை நம்ம நிறைய பேர் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியான்னு சொல்லுவோம், கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம், வெறும் கொத்தமல்லி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம பயன்பாட்டில் இருக்கிற நேம் தான். ஸோ இந்த கொத்தமல்லியை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? வாசனைக்காகவும் சுவைக்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இந்த வாசனைக்காகவும் சுவைக்காகவும் கொத்தமல்லி மட்டும் இல்லை அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த கொத்தமல்லியில் இருக்க தனித்துவமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க நன்மைகள் தான். ஸோ அந்த நன்மைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த சமையலாக இருந்தாலும் அதில் சுவைக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? கொத்தமல்லி சேர்க்குறோம். அந்த கொத்தமல்லி அப்படின்றது நம்ம கிச்சனில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள். உண்மையாக சொல்லப்போனால் இந்த கொத்தமல்லியில் மருத்துவ குணங்கள் வந்து நிறையவே இருக்குது. டெய்லி கொத்தமல்லி தண்ணி குடிக்கிறதுனால தோல் மற்றும் முடி பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக்ஸ்க்கும் கொலஸ்ட்ராலையும் இது கட்டுப்படுத்துது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வலி நிவாரணியாகவும் செயல்படுகிறது. ஒத்த தலைவலி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஒத்த தலைவலி நிவாரணியாகவும் இந்த கொத்தமல்லி விதை வந்து செயல்படுது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவும் இது குறைக்க செய்கிறது. கொத்தமல்லி அப்புறம் விதையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்றதுனால நம்ம உடலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய ப்ரீ ரேடிக்கல்கள் அப்படின்னு சொல்கிற பாக்டீரியாவை நடுநிலையாக்கிற தன்மை இயற்கையாகவே இதுக்கு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால இந்த ஆக்சிடென்ட்ஸ் மூலமாக, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மூலமாக இதய நோய், புத்துநோய், மூட்டு வலி, பக்கவாதம், சுவாச நோய் இந்த மாதிரியான நோய்கள்லேருந்து பாதிப்பை தடுக்க செய்கிறது. இந்த கொத்தமல்லி விதையில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், vitamin A, vitamin B1, vitamin C, vitamin K, potassium, manganese, பாஸ்பரஸ், sodium போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்குன்றதுனால டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் ஆகியவற்றின் தீவிரத்தை இது குறைக்க செய்கிறது. கோடை காலத்தில் தனியா நீர் ஒரு குளிர்பானமாக நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தருது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தின் மூலமாக நச்சுக்களை வெளியேற்றவும் இது உதவுகிறது. இரும்புச்சத்து, புஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா பண்புகள் எதிர்க்கிற பண்புகளை இயற்கையாகவே இது அதிகமாக கொண்டு இருக்கிறதுனால அவற்றுடன் போரிட்டு நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் முடி ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொத்தமல்லி தண்ணி எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லியும் 2 கப் வாட்டரும் எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அரை கிளாஸ் வந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். வெறும் வயிற்றுல காலையிலே குடிக்கும்போது ரத்த சோகை, ரத்த அழுத்தம் இதெல்லாம் வந்து குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதயத்திற்கும் ரொம்ப நல்லது.
உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க, அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த விதையை டெய்லியும் பயன்படுத்தலாம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை தான் இது குறைக்குது. ஸோ கெட்ட கொழுப்பெல்லாம் வெளில வந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி வந்து வெயிட் வந்து லாஸ் ஆகிடும். ஸோ கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ தேவையில்லாத கொழுப்பை வெளியில் வருது அப்படின்றதுனால இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முகத்தில் தழும்பு பருக்கள் அப்படி இருந்தால் கூட இந்த கொத்தமல்லி விதை மூலமாக அதை சரி செஞ்சிட முடியும். நாம் என்ன பண்ணுறோம், கொத்தமல்லியை வாசனைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த விதையை லேசாக வறுத்துட்டு பொடி செஞ்சு வச்சு சாப்பிடலாம். இந்த பொடியை டீயாக யூஸ் பண்ணியும் குடிக்கலாம். இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காஃபி பொடின்னு வந்திருக்கு. ஸோ அந்த சுக்குமல்லி காஃபி பொடியை டெய்லியும் காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கிறதுனால வாயு தொல்லை வந்து நீங்கும். இந்த காஃபி குடிக்கிறதுனால வயிறு, நுரையீரல், வயிற்றுப்போக்கு, குமட்டல் இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க நச்சுக்களை சிறுநீர் மூலமாக இது வெளியேற்ற உதவுகிறது. சில பேருக்கு பித்தம், பித்தவாந்தி, பித்த மயக்கம் அப்படின்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்போ பாரு மயக்கம் வந்துகிட்டே இருக்குது, பித்த மயக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க இந்த வேப்பிலை கஷாயம், வேப்பம்பூ கஷாயம் இதெல்லாம் குடிப்பாங்க. ஏன் நானே நேரடியாக பார்த்தும் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கவங்க நைட்டு வந்து 20 கொத்தமல்லியை ஊற வச்சு அந்த தண்ணியில் தேயிலை, சுக்கு இதெல்லாம் லேசாக சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா தேன், நார்மலாக குடிக்க முடியாது. ஸோ அதுக்காக நாட்டு சக்கரை எல்லாம் தேன் இதை சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹார்மோன் வந்து பேலன்ஸ் ஆகும். அப்படி பேலன்ஸ் ஆகுது அப்படின்றதுனால பித்தம் வந்து சரி செஞ்சப்படும், பித்தம் வந்து சுத்தமாக போயிடும். ஸோ இந்த ரெமடியை வந்து நீங்கள் டெய்லியும் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பித்தமாக இருக்கவங்களுக்கு பித்தம்னு சொல்லவே மாட்டீங்க.
இந்த கொத்தமல்லி விதையில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை யாருக்குன்னா ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இதோடைய பயன்களை தெரிஞ்சுப்பாங்க. கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி விதை எதையுமே தூக்கி போடாமல் யூஸ் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.